எங்கடா பிரியாணியை தட்டில் வச்சு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. பிரியாணி மட்டும் இல்லை, டாமினோஸ் அப்புறம் வந்து பீஸா ஹட், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ் ஒரு இடத்துல கிடைச்சது. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை எதுக்கு ஸ்கிப் பண்ண வேணாம் சொன்னேன்னு பார்க்குறீங்களா? வீடியோவே 2 நிமிஷம் தான், ஸ்கிப் பண்ணிங்கன்னா மொத்தமாக போயிடும். அதாவது ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1 2 நாள் வந்து சென்னை ட்ரேட் சென்டரில் ஃப்ரான்ச்சைஸ் எக்ஸ்போ போட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நான் போயிருந்தேன், வீடியோவும் போட்டிருந்தேன். எக்ஸ்போ போகிறதுக்கு என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே வந்து நிறைய ஃபுட் கோர்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணணும்னு தான் நினச்சேன். ஒரு சின்ன ப்ராப்ளம்னால பண்ண முடியல. ஸோ அதனால தான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். என்னென்ன ஃபுட்டு கடை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சாப்பாடு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு, ஜூஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு கடை போட்டிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கடையில் போயிட்டு நம்ம நேராக காசு கொடுத்து வாங்க முடியாது. போயிட்டு டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் டோக்கனை கொடுத்து தான் நமக்கு என்ன ஃபுட்டு தேவையோ அதை வாங்கலாம். டாமினோஸ் பீஸாவும் பீஸா ஹட்டும் பக்கத்தில் பக்கத்துலேயே ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஸோ நமக்கு எது வேணுமோ பக்கத்துலேயே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதுவுமே ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் வாங்குறத விட இங்கே கொஞ்சம் அதிகமாகவே இருந்ததுங்க. நாங்கள் மதியம் வெளியில் வந்து லஞ்சு சாப்பிடும்போது மணி 2க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ வந்து ஆல்மோஸ்ட் நிறைய ஃபுட்டெல்லாம் காலி ஆயிடுச்சு. வெறும் குஸ்கா மட்டும்தான் இருந்தது. ஒரு பிரியாணி வந்து 200 ரூபா, குஸ்கா வந்து 150 ரூபா ஆச்சு. நாங்கள் 150 ரூபா பே பண்ணி குஸ்கா தான் வாங்கினோம். ஏன்னா பிரியாணியில் பீஸ் எல்லாம் காலி ஆயிடுச்சு. இதுவே நாங்கள் போனதே காலி ஆகிற ஸ்டேஜ். இதோ நீங்கள் பார்க்குற தட்டில் கொடுக்குறாங்க தெரியுமா, இதுதான் 150 ரூபா குஸ்கா. இது கூடயே ஆனியன், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பச்சடி வச்சு கையில் கொடுத்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.